சட்டசபை தேர்தலில் திமுகவிடம் 5 தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் முஸ்லீம் லீக் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வந்தே மாதரம் பாடுவது கட்டாயம் என்ற அறிவிப்பை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் பிறகு காதர் மொய்தீன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகம் முழுவதும் 8000 மககாலா ஜமாத்துகள் உள்ளன. திமுக ஆட்சி தொடர வேண்டும் என அவர்கள் தீர்மானித்துள்ளனர். அதன்படி வரும் சட்டசபை தேர்தலில் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் அனைவரும் திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்குத்தான் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பர். வரும் சட்டசபை தேர்தலுக்காக 20 தொகுதிகளை தேர்வு செய்துள்ளோம். அதில் 5 தொகுதிகளை முஸ்லிம் லீக்கிற்கு பெற்று ஏணி சின்னத்தில் போட்டியிடுவோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை அல்ல. ஏனெனில் திமுக அரசு எங்களுக்கு அனைத்திலும் பங்கு கொடுக்கிறது. பங்கு கொடுக்காமல் எங்களை ஒதுக்கவில்லை. காங்கிரஸில் ஒரு சிலர் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்கின்றனர். இதை அக்கட்சி தலைமை ஏற்றுக்கொண்டதா என்று தெரியவில்லை என்றும் காதர் மொய்தீன் பேசியுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க காங்கிரசுக்கு உரிமை உள்ளது. நாங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை கைவிடவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மத்திய பாஜக அரசின் நெருக்கடிகளை தாக்குப்பிடித்து பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தியுள்ளது. நிதி நெருக்கடி இருந்தும் சட்ட சிக்கல் ஏற்படாதவாறு மகளிர் உரிமை தொகை 5000 ரூபாயை முதலமைச்சர் stalin வழங்கியுள்ளார். ஆனால் பாஜகவினர் வயிற்றெரிச்சலில் விமர்சிக்கின்றனர். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை இயல்பானது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கியதிலிருந்தே ஆட்சி அதிகாரம் என்பது எங்கள் கோரிக்கை. ஆனால் அதை சாத்தியப்படுத்தும் சூழல் தற்போது இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி அதிமுக பாஜகவுக்கு வாய்ப்பளித்துவிடக் கூடாது என்பதால் அந்த கோரிக்கைக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கவில்லை. அதே சமயம் அந்த கோரிக்கையை கைவிடவும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதற்கு காங்கிரசுக்கு உரிமை உள்ளது. இதன் வாயிலாக காங்கிரஸ் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்படும் என எதிரணியினர் நம்புகின்றனர். தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் என்ன பேசினாலும் இறுதி முடிவை கட்சியின் தேசிய தலைமை எடுக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். இங்குள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். இரு கட்சிகளும் பேச்சு நடத்தி சுமூக தீர்வை காண்பர். பாஜக என்ன சூழ்ச்சி செய்து திட்டங்கள் தீட்டினாலும் வெல்ல முடியாது என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். திமுக அரசு ஹிந்து கோவில்கள் மீது பாரபட்சம் காட்டி வருவதாக ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரம்ஜான் நோன்புக்காக பள்ளிவாசல்களுக்கு 8700 மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்படும் என திமுக அரசு அறிவித்துள்ளது. இதனால் 20 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். இந்த ஆண்டு வழக்கத்தை விட அதிகமாக ஒதுக்கீடு செய்துள்ளது. திமுகவின் 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் ஹிந்து கோவில்களின் பராமரிப்புக்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிதி இன்று வரை ஒதுக்கப்படவில்லை. பல கோவில்களில் முறையாக பராமரிப்பு பணிகளை செய்யாமல் அவசர கதியில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் வசதிக்காக எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தருவதில்லை. திமுக அரசுக்கு ஹிந்து கோவில்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் கிறிஸ்தவர்களின் தேவாலயங்கள் மற்றும் இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல்களை புனரமைக்க முதலமைச்சர் மு க stalin 20 கோடி ரூபாய் ஒதுக்குகிறார். 17,000 இந்து கோவில்களில் ஒருவேளை பூஜை செய்யக்கூட வசதி இல்லை என்று தமிழக அரசே நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. ஆனால் கோவில்கள் வாயிலாக வரும் வருமானத்தை மட்டும் எடுத்துக்கொள்கிறது என்றும், சட்டசபை தேர்தல் வருவதால் இஸ்லாமியர் ஓட்டுகளை பெறுவது ஒன்றே திமுகவின் திட்டம் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் பெரும்பான்மை இந்து சமுதாயம் தனது ஓட்டு வங்கியின் வாயிலாக திமுக அரசுக்கு தக்க பதிலடி தரும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு கேட்பது காங்கிரஸ் தலைமைக்கு தெரியும் என்று அக்கட்சி எம்பி மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் நானும் அண்ணன் தம்பி போன்றவர்கள், எங்களுக்குள் பெரிய பிரச்சனை ஒன்றுமில்லை, இதை பெரிதாக்க வேண்டாம். காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களின் நன்மைக்காக போராடுகிறது. எங்களை பொறுத்தவரை முதல்வர் மு க stalin கூறியது போல வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் ஆதரவு இல்லாமல் திமுக ஆட்சி அமைக்க முடியாது என தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூறியது அவருடைய சொந்த கருத்து. ராகுல் காந்தி, கார்கே தலைமையில் காங்கிரஸ் கட்சியை பலமான கட்சியாக உருவாக்க நானும் முயற்சி செய்கிறேன். ஆட்சியில் பங்கு குறித்து ராகுல் காந்தியின் கருத்து என்ன என்பதை அவரிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும். தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு கேட்பது காங்கிரஸ் தலைமைக்கு தெரியும். இது குறித்து கடந்த ஜனவரி 17ஆம் தேதி தலைமையிடம் பேசினேன் என்றும் மாணிக்கம் தாக்கூர் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தைச் சேர்ந்த 22 நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கைவிட்டு போலீசில் சரணடைந்துள்ளனர். சரணடைந்த நக்சலைட்டுகள் மறுவாழ்விற்காக தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் மறுவாழ்விற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பாணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் பிப்ரவரி 24ஆம் தேதி சட்டசபை தேர்தலுக்கான முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரிய குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் தண்டனையை குறைத்து அதற்கு பதிலாக பாதிக்கப்பட்டோருக்கு அதிக இழப்பீடு வழங்கும் போக்கு ஆபத்தானது என்று உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் திமுக அரசின் உங்கள் கனவை சொல்லுங்க என்ற திட்டத்தை போலவே கேரளாவில் நவ கேரளா குடிமக்கள் பதிலளிப்பு திட்டம் என்ற பெயரில் அரசு சார்பில் மக்களிடையே நடத்தப்பட்டு வந்த கருத்து கேட்பு திட்டத்தை அம்மாநில உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது நிர்வாக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய செயல், சட்ட விதிகளை மீறிய நடவடிக்கை என்று கடுமையுடன் குறிப்பிட்டுள்ளது.
டெல்லியில் நடைபெறும் 5 நாள் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் மத்திய அரசின் நிர்வாக குளறுபடியால் நாட்டுக்கு அவமானம் ஏற்பட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.